Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம சூரிய கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, சூரிய கிரகணம் நாள் நேரம், சூரிய கிரகணத்தின் போது என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இந்த நேரத்தில் இவர்கள் மட்டும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதை பற்றி எல்லாம் பார்க்கலாம். இந்த சூரிய கிரகணம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணமாக வருகின்றது. அதுவும் அமாவாசையோடு சேர்ந்து வருகின்றது. தமிழ் வருடத்தின் அந்த கடைசி amavasai கடைசி சூரிய கிரகணமாகவும் வருகின்றது. இந்த அபூர்வமான சூரிய கிரகணத்தன்று நீங்கள் வந்து அந்த நேரம், கிரகணம் நடக்கக்கூடிய நேரம் என்ன, அந்த நேரத்தில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். amavasai சூரிய கிரகணம் சேர்ந்து வரும் நாளன்று பித்ரு தர்ப்பணம் செய்தால் முன்னோர் ஆத்மா சாந்தியடையும். சூரிய கிரகணம் எந்த ராசிக்காரர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது ஒரு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை அந்த முழுமையான amavasai திதி வந்து வருகின்றது. அன்று இரவு அந்த எட்டாம் தேதி இரவு சூரிய கிரகணம் வந்து ஆரம்பிக்குது. இரவு ஒன்பது பன்னிரெண்டு மணிக்கு தொடங்கி அதிகாலை, அதாவது செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஒன்று இருபத்தி ஐந்து மணி வரைக்கும் இருக்கின்றது. இந்த கிரகணத்தின் மொத்த கால அளவு பார்த்திங்கன்னா நான்கு மணி நேரம் முப்பத்தி ஒன்பது நிமிடங்கள். இந்த சூரிய கிரகணம் நம்ம இந்தியாவில் தெரியாவிட்டாலுமே நம்ம வந்து சில விஷயங்களில் வந்து கவனமாக இருப்பது நல்லது. இந்த கிரகணம் நடக்கும் நேரத்தில் பார்த்திங்கன்னா உணவு அருந்துவதை வந்து தவிர்ப்பது நல்லது. மேல் ஒம்பது மணிக்கு மேலே இரவு ஆரம்பிப்பதனால் நீங்கள் குழந்தைகள், பெண்கள் அனைவருமே அந்த எட்டு மணிக்குள்ளே நீங்கள் வந்து உணவு அருந்தி விடுவது நல்லது. ஏன்னா அதுக்கு கிரகண நேரத்தில் சாப்பிடும் பொழுது அது வந்து அந்த உணவு வந்து அஜீரண கோளாறை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. நீங்கள் இந்த கிரகணம் அந்த நேரம் ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே சாப்பிட்டு அந்த தண்ணீர் இருந்துச்சுன்னா அதில் வந்து நீங்கள் துளசி இலைகளை வந்து போட்டு வைக்கலாம். அந்த காலத்தில் தர்ப்பை புல் வந்து போட்டு வைப்பாங்க. இப்போ அது கிடைக்காது. அதனால் அந்த மாதிரி உணவுப் பொருட்களோ ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த துளசி இலைகளை நீங்கள் வந்து போட்டு வைப்பதன் மூலம் அந்த தாக்கத்தை வந்து குறைக்க முடியும். மேலும் இந்த சூரிய கிரகணத்தின் போது அந்த ராகு கேதுவின் தாக்கம் வந்து அதிகரிக்கும், ஆதிக்கம் வந்து அதிகரிக்கும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து நம்மை பாதுகாத்து கொள்ள ராகு கேதுவின் அந்த கோபத்தை குறைக்க தீப வழிபாடு செய்வது அவசியம். இந்த கிரக காலத்தில் நீங்கள் வந்து பூஜை அறையில் தீபம் ஏற்றக்கூடாது கிரகண நேரத்தில். அதனால் வீட்டிற்கு வெளியில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அந்த நேரத்தில் அந்த மந்திரங்கள், இறை வழிபாட்டிற்குரிய அந்த மந்திரங்களை வந்து நீங்கள் சொல்லலாம். ஓம் நம சிவாய, ஸ்ரீராம ஜெயம், ஓம் சரவண பவ, இந்த மாதிரி என்ன மந்திரம் உங்களுக்கு தெரியுமோ அதை வந்து தாராளமாக நீங்கள் வந்து சொல்லிக்கொண்டே இருக்கலாம். வீட்டிற்கு வெளியில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு இந்த வழிபாட்டின் மூலம் நிச்சயமாக அந்த கிரகணத்தின் பாதிப்பு வந்து கண்டிப்பாக குறையும்.
இந்த தீப வழிபாடு செய்வதன் மூலம் நம்மளுக்கு அந்த எண்ணற்ற பலன்களும் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இந்த கிரகணம் முடிந்ததும் மறுநாள் வந்து வீட்டை வந்து கல்லுப்பு மஞ்சள் தூள் போட்டு அந்த தண்ணீரை வச்சு துடைத்து விடுவது அவசியம். நம்மளும் காலையில் குளிக்கும் பொழுது அந்த கல்லுப்பையும் மஞ்சள் தூளையும் போட்டு குளிப்பது நல்லது. இதன் மூலம் அந்த கிரக தோஷங்கள் பாதிப்புகள் நீங்கும். மறுநாள் நம்ம குளித்து முடித்து பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபட்டு விட்டு அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று வருவது மிகுந்த நற்பலன்களையும் அந்த தோஷ நிவர்த்தியையும் தரும். இந்த கிரகண நேரத்தின் பொழுது கர்ப்பிணி பெண்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். முதியோர்கள், குழந்தைகள் அனைவருமே வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அந்த கூர்மையான ஆயுதங்கள் அருகில் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் அந்த உணவுகளை இவர்களெல்லாம் அந்த கிரகணத்திற்கு முன்பாகவே அந்த உணவை எடுத்துக்கொள்வது நல்லது. இல்லை என்றால் அந்த வயிற்று கோளாறு, வேறு ஏதாவது அந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து ஏற்படக்கூடும். அதனால் இவங்கெல்லாம் வந்து சீக்கிரமே சாப்பிட்டு விடுவது நல்லது. அந்த நேரத்தில் எதையுமே சாப்பிடாமல் இருப்பது நல்லது. ஒரு இடத்துல அமர்ந்து அமைதியாக தியானமோ அல்லது அந்த இறை மந்திரங்களை உச்சரித்து கொண்டோ அவங்க வந்து இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த நேரத்தில் வெளியில் எங்கேயுமே போகாமல் இருப்பது மிகவும் நல்லது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த கிரகண காலத்தின் பொழுது வீட்டிற்கு வெளியே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு அந்த கிரகணம் ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே உணவுகளையும் எடுத்துக்கொண்டு விட்டு நீங்கள் வந்து இருப்பது உங்களுக்கு வந்து நல்லது. நம்ம சொன்ன மாதிரியே அந்த பரிகாரங்கள் கிரகணம் முடிந்த பிறகு அந்த என்னென்ன செய்யணுமோ அதை எல்லாவற்றையும் செய்து கொள்ளுங்கள். நம்ம சொன்ன அந்த கர்ப்பிணிகள், குழந்தைகள், முதியவர்கள் கொஞ்சம் அந்த நேரத்தில் வீட்டிற்குள்ளே ஓய்வில் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரிலாம் செய்வதன் மூலம் அந்த சூரிய கிரகணத்தினால் வரக்கூடிய தாக்குதல், அந்த பாதிப்பு, தோஷங்கள் அனை அனைத்துமே வந்து நிவர்த்தியாகும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.